மிகவும் காட்டுமிராண்டித்தனமான ஒரு செயல். ஏழையின் உயிருக்கு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டீங்கன்னு ஓப்பன் கோர்ட்ல ஒரு நீதியரசர் சொல்றாரு. அவன் கூலிப்படையை விட கேவலமானவன். ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒவ்வொரு தெருலையும் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம எல்லாரும் அதை வேடிக்கை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அந்த தமிழகத்தையே உலுக்கிய திருபுவனம் அந்த அஜித் கொலை, இது காவல்துறை செய்த அந்த நடவடிக்கையை வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மிகவும் காட்டுமிராண்டித்தனமான ஒரு செயல். காவல்துறை செய்திருக்கிற இந்த செயலை நியாயப்படுத்தவே முடியாது. ஆனா இதுக்கெல்லாம் எது மூல காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம மக்கள், நம்ம தமிழக மக்களை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, நம்மளே காலையில் பேப்பர் படிக்கும்போது பிறந்த நாள் கொண்டாடிய வாலிபர் கத்தியால் கேக்கை வெட்டினார், அவருக்கு காவல் நிலையத்தில் கழிவறையில் வழுக்கி விழுந்து கால் முறிந்தது, கை முறிந்தது அப்படின்னும் போது நம்மளாம் அதை கைத்தட்டி ரசிச்சிருக்கோம், கைத்தட்டி ரசிச்சிருக்கோம். அப்ப அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இங்க தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. எல்லா பாத்ரூம் கழிவறைகள்லையும் யாராவது ஒருத்தர் விழுந்து டெய்லி கை காலை உடைச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகளை தமிழக மக்கள் ரசிக்கின்ற மனோநிலைக்கு வந்தபோது அது அந்த அந்த நிகழ்வுகளுடைய நீட்சி தான் இன்றைக்கு அஜித்குமாருடைய கொலை. கொலை, அதை கொலைன்னு தான் சொல்லணும். அது ஒரு கொலை. அதில் கைது செய்யப்பட்ட காவலர்கள் அனைவரின் மீதும் கொலை வழக்கு தான் பதிவு செய்ய வேண்டும். இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு நீதியரசர் அவங்க சொல்றாங்க, ஒரு நாடு தன்னுடைய குடிமகனை கொன்று விட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய வார்த்தை, இது எவ்வளவு பெரிய வார்த்தை. ஏழையின் உயிருக்கு நீங்க மரியாதை கொடுக்க மாட்டீங்கன்னு ஓப்பன் கோர்ட்ல ஒரு நீதியரசர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே கொஞ்சமாவது மனசு உறுத்தி இருந்தா நம்மளுடைய முதலமைச்சர் ரிசைன் பண்ணியிருக்கணும். நம்மளுடைய முதலமைச்சர் ரிசைன் பண்ணியிருக்கணும். சட்டத்துறை அமைச்சர் ரிசைன் பண்ணியிருக்கணும். காவல்துறைக்கு யார் பொறுப்பு அந்த அமைச்சர் ரிசைன் பண்ணியிருக்கணும். முதலமைச்சர் தான், அவர் ரிசைன் பண்ணியிருக்கணும். பட் ஆனா அதை பத்தி எந்த ஒரு பிரதிங்கியுமே இல்லை இவங்களுக்கு, எந்த ஒரு பிரதிங்கியுமே இல்லை. முதலமைச்சருக்கு முதல்ல இந்த தகவல் தெரியுமானே எனக்கு தெரியல. இது நடக்குது. அதுக்கு அடுத்து ஒரு பேட்டியில கேட்கிறாரு, என்ன தவறு செஞ்சாங்க அதிகாரிகள் அப்படின்னு கேட்கிறாரு. கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு இங்கிருந்து ஒரு அமைச்சர் போறாரு.
அந்த அஜித் குமார் அவர் சார்ந்த சமுதாயத்தினுடைய தலைவர்கள் அங்க போய் உட்கார்ந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? அவங்களெல்லாம் பார்த்தா நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு நல்ல ஒரு மனநிலை, ஒரு நல்ல மனநிலை உள்ள ஒரு மனிதனால ஒரு சக மனிதனை இப்படி அடிக்க முடியாதுங்க. கைய பின்னாடி கெட்டிட்டு முட்டி போட வச்சு கண்ணை கெட்டிட்டு கட்டையாலையும் பிளாஸ்டிக் பைப்புனாலையும் ஒரு மனிதனை சுத்தி 6 பேர் நின்று அடிக்கிறான்னா அவன் கூலிப்படையை விட கேவலமானவங்க. அவன் கூலிப்படையை விட கேவலமானவன். அவன் எப்படி காவல்துறையில இருக்கிறான்னு எப்படி சொல்ல முடியும்? மனநிலை பாதிக்கப்பட்டவன். தண்ணி தண்ணின்னு கேட்கிறான், அவனுக்கு தண்ணியே கொடுக்காம வாயில தண்ணி கேட்கிறவன் வாயில மிளகாத்தூள் அள்ளி வைப்பியா நீ? அப்ப உன் உடம்புல எவ்வளவு திமிர் இருக்கும். அந்த காக்கி சட்டையை போட்டவனே உன் உடம்புல அவ்வளவு திமிர் ஏறுதா? சக மனிதனை மனிதனா மதிக்காதன்னு சொல்லி தருதா அந்த காக்கி சட்டை? எவ்வளவோ நல்ல அதிகாரிகள் இருந்திருக்கிறாங்க தமிழக காவல்துறையில. ஏழைகளுக்கும் இந்த மாதிரி அப்பாவிகளுக்கும் நீதி கேட்டு போராடிய எவ்வளவோ காவல்துறை அதிகாரிகள் இருந்திருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல சொல்லப்படுது, அந்த அஜித் குமாருடைய நுரையீரல் ஃபுல்லா மிளகாய்த்தூள், அந்த தம்பியோட பிறப்புறுப்புல மிளகாய்த்தூள், மூக்குல, முகத்துல, தொண்டையில எல்லா இடத்துலயும் மிளகாய்த்தூள் இருக்குன்னு எவ்வளவு துடி துடிச்சிருப்பாரு அவரு. யோசிச்சு பாருங்க. ஒரு பொய்யான புகார், அந்த பொய்யான புகார் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்காக ஒரு காவல்துறை அதிகாரி அவருடைய ஸ்பெஷல் பார்ட்டி அனுப்புறாரு. இன்ன வரைக்கும் அந்த காவல்துறை அதிகாரி யாருன்னு நீங்க சொல்லல. ஏன் மறைக்கிறீங்க? தமிழக அரசாங்கம் ஏன் மறைக்குது அதை? அதை சொல்றதுல என்ன தயக்கம் உங்களுக்கு? நல்ல வேலை.
நீதியரசர் வந்து இதை கண்டித்து ஒரு காட்டமாக நீதியரசர் இதுக்கான தண்டனை கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா, இப்போது சென்ற ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா பல சமூக ஆர்வலர்கள் இந்த உடனே இப்போ சில நடிகர்கள் ஓடி வந்து எதிர்ப்பதும் குரல் கொடுப்பதும் போராட்டம் நடத்துவதுமா இருந்தாங்க. இப்போ அவர்களெல்லாம் காணவில்லை. அவங்களாம் எங்கே இருக்காங்க?
கடந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பார்த்தோம், வாஸ்தவமான பேச்சு, நிறைய நடிகர்கள். உதாரணத்துக்கு நம்ம சிவகுமார் ஐயாவுடைய புதல்வர் நம்ம சூர்யா, அவருடைய மனைவி ஜோதிகா, அது இல்லாமல் புரட்சி தமிழன்னு சொல்லிக்கிட்ட ஒருத்தர் சுற்றுவார். அவருக்கு எப்போ பாரு வந்து இந்துக்களையும் இந்து மத கடவுள்களையும் குறி வச்சு கேவலப்படுத்துறதே வேலை. சத்யராஜ், ஆமாம் அவர் பேர் சத்யராஜ். அவர் இந்த மாதிரி கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா இப்போ இன்னைக்கு அவங்களெல்லாம் காணோம். ஏன் காணோம் அப்படின்னா, ஆனா போன ஆட்சியோட பேரோல்ல அவங்க இருந்திருக்க மாட்டாங்க, இந்த ஆட்சியோடைய பேரோல்ல அவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு நடக்கிற ஆட்சியை பத்தி நம்மளுக்கு தெரியும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு அமைச்சரை போன்ல ஒருத்தர் ஒரு அமைச்சரை மிரட்டுறாரு, அமைச்சரும் அவரை திருப்பி மிரட்டுறாரு. பட் தன்ராஜ்ன்ற நபர் அமைச்சரையே திருப்பி மிரட்டுறாரு. அப்ப இந்த ஆட்சியோட இது எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த ஆட்சியோட லட்சணம், இந்த ஆட்சியோட சட்டம் ஒழுங்கு, இந்த ஆட்சியில இதை சாதாரணமா கேட்கிற ஒரு மனிதனுக்கு என்ன தோணும்? ஒரு அமைச்சர் இன்னைக்கு பதவியில் இருக்கிற ஒரு அமைச்சர் போன்ல சொல்றாரு, உனக்கு பாரு என்ன நடக்கும் பாரு அப்படின்றாரு. திருப்பி நீ என்ன வாடா போடான்னு பேசுறேன்னா அவரும் அமைச்சர்கிட்ட திருப்பி பேசுறாரு. அப்படி இருக்கும்போது இந்த சாதாரண சினிமா நடிகர்கள் அவங்க எப்படி இதை செய்வாங்க? ஒண்ணு, அவங்களுக்கான பேமெண்ட் கரெக்டா இப்ப போய் சேர்ந்துருக்கணும். கோவன்னு ஒருத்தர் இருந்தார், உங்களை எல்லாருக்கும் தெரியும், சொல்லிக்குவார், புரட்சி பாடகர் அப்படின்னு அவர் சொல்லிக்குவார். நம்ம இப்போ போன டைம்ல வந்து இந்த ஒயின் ஷாப்பை மூடுறதுக்காக ஒரு பெரிய பாட்டெல்லாம் போட்டு ரொம்ப பிரபலமானாரு. இன்னைக்கும் அதே டாஸ்மாக் நடந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கும் தமிழக தாய்மார்கள் அவங்க தாலியை அறுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க இந்த டாஸ்மாக்னால. இன்னைக்கு எங்க போனார் அவரு? இன்னைக்கு எங்க போனாரு அவர்? எங்க இருக்காருன்னு யாருக்காவது தெரியுமா? ஏதாவது ஒரு பாடல் வந்திருக்குமா கோவனுடைய பாடல்கள்? அதே போன்று திருமுருகன் காந்தி, போன ஆட்சியில் அவர் எத்தனையோ போராட்டங்கள், அது சரியில்லை, இது சரியில்லை, சமூக நீதி இல்லை, சமுதாய நீதி இல்லை, அது இல்லை, இது இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க, வேங்கை வயல் பிரச்சனை. இது வரைக்கும் திருமுருகன் காந்தி ஒரு போராட்டம் பண்ணியிருப்பாரா? சரி, திருமுருகன் காந்தியை விடுங்க, திருமாவளவன் ஒரு போராட்டம் பண்ணியிருப்பாரா? இந்த மாதிரி திமுக அரசாங்கம் வரும்போது இந்த மாதிரி போராளிகள் வாய்கள் மூடப்படுவது ஒன்று பணத்தினால், இன்னொன்று பயத்தினால். இனி வருங்காலத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தொடருமானால் மக்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது மாதிரியான விஷயங்களை வீட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வெறும் நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு எங்கேயோ சிவகங்கை ஒரு மூலையில் இருக்கு, திருபுவனம் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கு, அங்கே நடந்தா நடந்துட்டு போகுது, நம்மளை என்ன இது பாதிக்குதான்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இது மாதிரியான நிகழ்வுகள் இந்த ஆட்சியாளர்களுடைய திமிர்னால எல்லா இடத்துலையும் இது தொடரும், எல்லா இடத்துலையும் இது தொடரும். அதனால பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன், விழிப்புணர்வோடு இருங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தா போராடுங்க. தமிழன்னாலே போராட்ட குணம் மிக்கவன் தானே பேரு. இன்னைக்கு எங்க போச்சு தமிழனுடைய போராட்ட குணம்? ஏன் போராட்டம் நடக்கல? அந்த ஊர் மக்கள் தன்னிச்சையா ரோட்ல இறங்கி போராடி இருக்க வேண்டாமா? அரசாங்கத்துக்கு எதிராக விடுங்க, அந்த காவல்துறைக்கு எதிராக போராடி இருக்க வேண்டாமா? காவல்துறை தலைவர் அங்க வந்து எங்க கிட்ட என்ன நடந்ததுன்றது சொல்லுங்கன்னு அந்த மக்கள் கேட்டிருக்க வேண்டாமா? தமிழனுடைய போராட்ட குணம் எங்க போச்சு?
தமிழனுடைய போராட்ட குணம் மட்டுப்பட்டு போச்சு. தமிழனுடைய அறிவு எல்லாம் டாஸ்மாக்கு போயிடுச்சு. ஒரு காலத்துல காமராஜர் மக்களை படிக்க வச்சாரு. இன்னைக்கு இருக்கிற இந்த திராவிட அரசாங்கம் குடிக்க வைக்குது. இவன் மூலம் அழுங்கி போயிட்டு சினிமா தேட்டர்லயும் டாஸ்மாக் ஒயின் ஷாப் வாசல்லையும் உட்கார்ந்துட்டு இருக்கான். தமிழக மக்கள் இனியாவது திருந்துங்க. நீங்க திருந்தல அப்படின்னா இது போன்ற நிகழ்வுகள் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் ஒவ்வொரு தெருவிலையும் நடக்க ஆரம்பிக்கும். நம்ம எல்லாரும் அதை வேடிக்கை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அதனால எது நடந்தாலும் உடனடியாக தெருவுக்கு வந்து போராடுவதற்கு தமிழக மக்களுக்கு அந்த தெம்பு, அந்த திராணி இதெல்லாம் வளர்த்துக்குங்க. அப்பதான் இந்த மாதிரியான அராஜகங்கள் தொடர்ந்து நடக்காம நம்ம தடுக்க முடியும்.